கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குரங்கு அம்மை நோய் தடுப்பு பணிகள் தொடர்பாக விமான நிலையங்களில் தீவிர பரிசோதனை நடத்தப்படுவதாகவும், தமிழகத்தில் உள்ள பன்னாட்டு விமான நிலையங்களில் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்களில் குரங்கம்மை பாதிப்புகள் குறித்தான ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னை பன்னாட்டு விமான நிலையம், மதுரை, கோவை, திருச்சி ஆகிய 4 பன்னாட்டு விமான நிலையங்களிலும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களை கண்காணித்து அவர்களுக்கு இந்த நோய்க்கான பாதிப்பு இருக்கிறதா என்பதை கண்டறிந்து தேவையான மருத்துவ சிகிச்சைகளை உடனடியாக வழங்குவதற்கு அனைத்து பன்னாட்டு விமான நிலையங்களிலும் ஒரு ஐசோலேஷன் வார்டு ஒன்றும் ஏற்படுத்தப்பட்டு, அதோடு மட்டுமல்லாது மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம் என்கின்ற காய்ச்சலை கண்டறியும் கருவி ஒன்றும் பொருத்தப்பட்டிருக்கிறது.
மேலும் முதலமைச்சர் அறிவித்தபடி பொங்கல் தினத்தன்று தமிழ்நாட்டில் 1000 முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
குறிப்பாக உலகிலேயே மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் என்கின்ற இந்த திட்டங்களின் மூலம், இன்னுயிர் காப்போம் என்கின்ற திட்டத்தின் மூலம் diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருந்துகள் தருகிற அந்த திட்டத்தின் மூலம் இந்த தொற்றா நோய் பாதிப்புகளின் இறப்புகளும் குறைக்கப்பட்டிருக்கிறது. பெரிய அளவில் மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் தனியார் மருத்துவமனைகளில் நடுத்தர மக்கள் இது போன்ற நோய் பாதிப்புகளுக்கு உண்டானவர்களுக்கு மருந்து மாத்திரைகள் என்பது எந்த நான் சொன்ன இந்த நீரிழிவு நோயாக இருந்தாலும் உயர் ரத்த அழுத்த நோயாக இருந்தாலும் பல்வேறு நோய் பாதிப்புகளுக்கு மருந்து மாத்திரைகளுக்காகவே மாதந்தோறும் 2000 3000 செலவிட வேண்டியிருக்கிறது. அதை குறைந்த அளவில் தர வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவர் அறிவித்ததைப் போலவே வருகிற பொங்கல் திருநாள் அன்று 1000 மருந்தகங்கள் தமிழ்நாட்டில் தொடங்கி வைக்கப்படும்.